நம்ம சுயமாக தேவனை பிரியப்படுத்த முடியாது இந்த ரெண்டு காரியத்தினால. ஓகே, நம்மளுடைய எந்த சொந்த காரியமும் தேவனை என்னது பிரியப்படுத்த முடியாது. ஓகே, இந்த ரெண்டு காரியம் என்ன காமிக்க, it makes perfect sense that we cannot please God on our own. நம்ம சுயமாக தேவனை பிரியப்படுத்த முடியாது இந்த ரெண்டு காரியத்தினால. நம்பிக்கை, ஓகே, நம்புவது நம்பிக்கை. அவரை நம்புறீங்களா? பதினொ பதினொன்று ஆறில் என்ன வாசிச்சோம்? அவர் இருக்கிறார்னு நம்ப வேண்டும். அவர் உங்களுக்கு பலன் கொடுப்பார் என்று நம்ப வேண்டும். அப்போ இது ரெண்டுமே உங்கள் உங்களுடைய விசுவாசத்தை பொறுத்து தான் செயல்படும். அவர் இருக்கிறார், அதனால் நான் நம்பி அவரை அவரோட பயணம் செய்கிறேன், அவர்கிட்ட பேசுகிறேன், அவர்கிட்ட தெரிவிக்கிறேன், என்னோடய கஷ்டங்களை தெரிவிக்கிறேன், சூழ்நிலையை தெரிவிக்கிறேன். ஓகே, அதே நேரத்தில் எனக்கு தெரியும் நான் அவரோட பயணம் செய்யறதுனால எனக்கு சேர வேண்டிய நன்மைகள் வந்து சேரும் சொல்லி அதையும் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி புரியுதான்னு சொல்கிறேனே. ஸோ அப்போ உறவுகள் நம்பிக்கையின் அடிப்படையில் ஓகே அது ஸ்தாபிக்கப்படுவதும் அது வளருவதும் காரணமாக இருக்கும் என்றால், அப்போ தேவனும் நம்ம நம்முடைய உறவும் நமக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவு அது எப்படி இருக்குது? நீங்கள் எவ்வளவாக அவரை நம்புறீங்க? நீங்கள் எவ்வளவாக அவருடைய வார்த்தையை நம்புறீங்க? அவர் சொல்கிறத நம்புறீங்க?